தேசிய தினத்தை முன்னிட்டு வரும் வாரம் நீண்ட விடுமுறை வருகிறது. இதனால் சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் இடையே பலர் பயணம் செய்யலாம் என்பதால் எல்லை சோதனை சாவடிகளில் கடும் நெரிசல் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. துவாஸ் ஜொகூர் சோதனை சாவடிகளில் கால தாமதம் ஏற்படலாம் என்பதால் கூடுதல் நேரத்தை ஒதுக்கும்படியும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்ட குடிநுழைவு சோதனை சாவடி ஆணையம், ஆகஸ்ட் 8 முதல் 13 வரை இரு சோதனை சாவடிகளிலும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ளது என்று குறிப்பிட்டது. சுமூகமான பயணத்திற்கு காரில் செல்பவர்கள் கடப்பிதழுக்கு பதிலாக QR குறியீட்டை பயன்படுத்துமாறு அது அறிவுறுத்தியது. அது மட்டுமல்லாமல் பயணத்தை தொடங்குவதற்கு முன்பு இரு நில சோதனை சாவடிகளின் போக்குவரத்து நிலவரங்களை முன்கூட்டியே அறிந்து செயல்படுமாறும் அது ஆலோசனை வழங்கியுள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசுக்காக அனுஷா செல்வமணி.